உலகின் சிறிய பசு இனங்களில் ஒன்றான புங்கனூர் பசு தொடர்பான வீடியோ ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி வருகிறது. இந்த இன பசுக்கள் பெரும்பாலும் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் காணப்படுகின்றதாம். புங்கனூர் பசுக்கள் பொதுவாக தொண்ணூற்றி ஏழு சென்டிமீட்டர் முதல் நூற்றி ஏழு சென்டிமீட்டர் வரை வளரக்கூடியவை. ஒரு வயதான பசுவாக இருந்தாலும் கூட இவை நாயை போலவே சிறியதாக இருக்கும் என்பது பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. இந்த அளவு சிறிய பசுக்கள் பார்வையாளர்களை ஈர்க்கும் வகையில் காணப்படுகிற வீடியோவில் மக்கள் அவற்றை செல்லமாக வளர்த்து பராமரிப்பது மற்றும் தடவி அன்பை வெளிப்படுத்துவது போன்ற காட்சிகள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த வீடியோவை கண்ட நெட்டிசன்கள் இதுதான் உலகினுடைய சிறிய பசுவா, நாய்களை விட சின்னதா என வியப்பும் நகைச்சுவையுடனும் கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள். இதை குழந்தையை போல வளர்க்கலாம் போல இருக்கே, படுக்கையில் கூட தூங்க வைக்கலாம் என்று சொல்லி நெட்டிசன்கள் குறிப்பிடுகிறார்கள். புங்கனூர் பசுக்கள் மிக குறைந்த உணவில் வாழக்கூடியவை மட்டுமல்லாமல் அதிக அளவில் பாலை வழங்கக்கூடிய தன்மையும் கொண்டிருக்கிறது. எனவேதான் விவசாயிகள் மற்றும் பண்ணையாளர்களிடையே இந்த பசுக்கள் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. இந்த பசு இனங்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி பலரும் வலைத்தளங்களில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றார்கள். புங்கனூர் பசு இந்தியாவின் பெருமை, இதை பாதுகாப்பது நமக்கான கடமை என கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள். சமீபத்தில் வைரலான இந்த வீடியோ புங்கனூர் பசுக்களின் அழகு மற்றும் பயன்களை உலகம் முழுவதும் அறிமுகப்படுத்த இருக்கிறது. இந்திய பசு இனத்தின் தனித்துவத்தை உலகிற்கு காட்டும் ஒரு சிறந்த வாய்ப்பாக இது அமைந்திருக்கிறது.